ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் நான் திணை மாவில் தான் லட்டு செய்வேன். திணை மாவை வந்து தான் கடையில் வாங்கினேன். மாவாக கடையில் இருந்துச்சு, அதனால் கடையில் வாங்கினேன். அதில் தண்ணி தெளித்து புட்டு மாதிரி வேக வைக்கிறேன். ஏன்னா கடையில் வந்து ஒழுங்காக வறுத்துருக்க மாட்டாங்க. அதனால் நான் வந்து வறுக்குது வந்து நல்லா வறுக்க முடியாது மாவு வந்து. அதனால் வேக வச்சுனா நல்லா வெந்துருச்சுன்னா மறுபடியும் சட்டியில் போட்டு வறுத்துக்கலாம். அந்த ஆவி மட்டும் போனால் போதும். வெல்லம் வந்து உருக்குனா போதும். அதை வந்து நல்லா கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா உருக்கி வச்சுக்கோங்க. ரொம்ப பாகு பதம்லாம் வேண்டாம். இதை வந்து நல்லா வறுத்ததுக்கப்புறம் வெல்லத்தை எடுத்து அப்படியே இதில் வடிகட்டி ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு அப்படியே அடுப்பில் வச்சு நல்லா கிளறி உருண்டை பிடிச்சிருங்க. அப்படியே சாப்பிட்லாம். அது மறுபடியும்.